ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் எம்எல்ஏவாக இருப்பவர் காங்கிரஸை சேர்ந்த ராஜேஷ்குமார். காங்கிரஸ் கட்சியின் சட்டசபை குழு தலைவராகவும் இருக்கிறார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மிடாலம் பகுதியில் புறம்போக்கு நிலத்தை மீட்க அதிகாரிகள் சென்றனர். அவர்களை ராஜேஷ்குமார் உட்பட ஆறு பேர் தாக்கியதாக பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து நாகர்கோயில் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கப்பட்டது. விசாரணையின் போது மூன்று பேர் உயிரிழந்தனர். ராஜேஷ்குமார் உள்ளிட்ட மற்ற மூன்று பேர் மீதான வழக்கு விசாரணை முடிவில் அவர்கள் அதிகாரிகளை தாக்கியது உறுதியானது. இதையடுத்து மூன்று பேரும் குற்றவாளிகள் என்று கோர்ட் தீர்ப்பளித்தது. இன்று தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டது. ராஜேஷ்குமார் உட்பட மூன்று பேருக்கும் தலா மூன்று மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. காங்கிரஸ் எம்எல்ஏவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.